அழகனும் அருணகிரியும் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலம் தலமாக சென்று வரும் அருணகிரிநாதர் இன்று திருவேட்களம் வரப்போகிறார். திருவேட்களத்தில் மாத்திரையாகிலும் என்று தொடங்கும் பாடலை நாம் உரையுடன் பார்க்க போகிறோம். எப்பொழுதும் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழ்ந்துவிட்டு பிறகு அதை இசை வடிவம், அதன் பிறகு என்னுடைய உரையை நீங்கள் கேட்கலாம். முதலில் வரி வடிவம் இதோ. மாத்திரையாகிலும் நா தவறாளுடன் வாழ்க்கையை நீடென மதியாமல் மாக்களை யாரையும் ஏற்றிடு சீரிகள் மா பரிவே இது அனுபோக பாத்திரம் ஈதென மூட்டிடும் ஆசைகள் பார் படு ஆடகம் அது தேட பார்க்களம் மீதினில் மூர்க்கரையே கவி பார்க்கடலான் என உழல்வேனோ. சாத்திரம் ஆரியும் நீத்த மனோலய சாத்தியர் மேவிய பதவேளே தாத்தரி தாக்கிட சேக்கனும் மா நட தாழ் பரனார் தரு குமரேசா வேத்திர ஜாலம் அது ஏற்றிடு வேடுவர் மீக்கு அமுதாமயில் மணவாளா வேத்தமதாமரை ஆர்த்திடு ஸ்ரீ திருவேட்களம் மேவிய பெருமாளே. என்ன நேயர்களே, மாத்திரையாகிலும் நாத்தவராளுடன் என்ற அந்த வரியில் இருக்கும் திருப்புகழை நீங்கள் கவனித்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன். இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இந்த பாடலையே நாம் கேட்டு மகிழலாம்.
மாத்திரையாகிலும் நாத்தவராளுடன் வாழ்க்கையை நீடென மதியாமல் மக்களை யாரையும் ஏற்றிடு சீலிகள் மா பரிவே எய்தி அனுபோக பாத்திரமீதென மூட்டிடும் ஆசைகள் பார்ப்படு ஆடகம் அது தேட பார்க்களமீதினில் மூர்க்கரையே கவி பார்க்கடலானென உழல்வேனோ. சாத்திரம் ஆரையும் நீத்த மனோலய சாத்தியர் மேவிய பதவேளே தத்தரி தாக்கிட்ட ஜேக்கனு நடதாள் பரனார்தரு குமரேசா. வேத்திர சாலமது ஏற்றிடு வேடுவார் மிக்க முதாமையில் மணவாளா. வேத்தமதா மறையார் திடுசீர் திருவேட்களமேவிய பெருமாளே.
திருவேட்களத்தில் இறைவன் பெயர், அதாவது சிவபெருமானின் பெயர் பாசுபதேஸ்வர், இறைவி பெயர் சர்க்குணாம்பாள் நல்ல நாயகி. ஞானசம்பந்தர் என்ன செய்தார், இங்கு இருந்து கொண்டு அங்கு அந்த நாள்தோறும் தில்லை சபாநாயக்கரை சென்று கண்டு கழித்தார். சந்நிதி வாயிலின் இரு பக்கங்களிலும் தலப்பதிக கல்வெட்டுக்கள் உள்ளன. பாசுபதம் ஏந்திய மூர்த்தியும் அர்ஜுனன் திருமேனியும் வரலாற்று தொடர்புடையவனாக இருக்கிறது. இவை இரண்டும் மிக பழங்காலத்தில் குளத்திலிருந்து கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. சிதம்பரத்திலிருந்து அந்த அண்ணாமலை கல்லூரி இருக்கிறதே, அந்த பல்கலைக்கழகம் இருக்கிறதே, அந்த பல்கலைக்கழகத்தை சிறிது தாண்டினால் இந்த திருவேட்களத்தை நாம் அடையலாம். மாத்திரையாகிலும் எவ்வளவு அழகாக தொடங்கி இருக்கிறார் பாருங்கள். நாம் க்ஷணப்பொழுதில் வருகிறேன், இமைப்பொழுதில் வருகிறேன், கண் இமைக்கும் அளவில் வருகிறேன், இந்த தருணத்தில் வருகிறேன், இம்மி அளவில் வருகிறேன் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அளவை, கால அளவை குறிக்கிறது இந்த மாத்திரை என்னும் சொல். அதாவது இந்த கையை சொடுக்கும் அளவு என்று கூறுவோமே, அதை போல அந்த மாத்திரை அளவு, அந்த சிறிய அளவை மாத்திரை என்று கூறுகிறார். அந்த மாத்திரை அளவாகிலும் இந்த பதத்தை வைத்திருக்கிறார் அல்லவா, ஒரு சிறிய அளவுக்கு மாத்திரை என்று. அந்த மாத்திரை அளவாகினும், அந்த சிறிய அளவாகினும் நா தவறாளுடன், அதாவது இவன் குடும்பம் நடத்துகிறான், ஒருவன் குடும்பம் நடத்துகிறான், அதுக்கு மனைவி வந்து விட்டாள். அந்த மனைவி எப்படி இருக்கிறாள் என்றால் அந்த சிறிய அளவு கூட அவள் நா தவறவில்லையா, வாக்கு தவறாமல் இருக்கிறாளாம். அவ்வளவு அழகாக இன்பமாக அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். இருந்தாலும் கணவன் என்ன செய்கிறான்? அவ்வளவு இனிமையான குடும்பத்தை வைத்து கொண்டும் வாழ்க்கையை நீடன மதியாமல், அந்த வாழ்க்கை என்கிற இல்லறம் இருக்கிறதே, அந்த குடும்பம் இருக்கிறதே, அது பெரிதாக இருக்கிறது, நடத்துவது நல்லதாக இருக்கிறது, நன்மையாக இருக்கிறது, இன்பமாக இருக்கிறது என்று கருதாமல் அவன் எங்கு போகிறான்? விலை மாதரையை நோக்கி போகிறான். அவள் ஒரு நிமிடம், அதாவது அந்த மாத்திரை போதிலும் அவள் நா தவற மாட்டாள், அதாவது வாக்கே தவற மாட்டாள். அப்படிப்பட்ட மனைவி இருந்தும் இவன் என்ன செய்கிறான்? வேறு இடம் தேடி போகிறான். வாழ்க்கை நீடென மதியாமல், அந்த இல்லறம் நடத்துபவளை பெரிதாக மதிக்காமல், மாக்களை யாரையும் ஏற்றிடு சீலிகள். மக்கள் என்றால் என்ன? மிருகங்கள். அதாவது மக்கள் சிலர் எப்படி இருக்கிறார்கள் என்றால் மிருகங்கள் போல் செயல்படுவார்களாம். மிருகங்கள் போன்ற மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவளுக்கு என்ன வேண்டும், அந்த விலை மாதருக்கு என்ன வேண்டும், அந்த பொதுமகளிருக்கு என்ன வேண்டும், அவளுக்கு பணம் தானே வேண்டும். அதனால் யார் வேண்டுமானாலும் பணம் கொடுத்து அவளை விலையாக ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி அவள் என்ன செய்கிறாள்? மாக்களை யாவையும் ஏற்றிடு சீலிகள், அவர்களோடு அனுபவிக்கும் துர்க்குணம் நிறைந்த அந்த விலை மாதர்கள். மா பரிவே ஏது, அவர்களிடம் என்ன செய்கிறான் இவன்? தன்னுடைய மனைவியிடம் அன்பு பூணாமல் அவளிடம் அதிகமாக அன்பு பூண்டு அவர்களிடம் அதிக பரிவோடு இருக்கிறானாம். அனுபோக பாத்திரம் ஈதென, அவன் அப்படி செயல்படுவதை கண்டு மற்றவர்கள் என்ன கூறுகிறார்கள்? வேசியர்களை, அதாவது பொது மகளிர்களை அனுபவிக்கும் பாத்திரம் இவன் என்று எல்லோரும் ஏசுகிறார்களாம், கேலி செய்கிறார்களாம், யாவரும் இழிவாக வசை கூறுகிறார்களாம். கூறத்தானே செய்வார்கள். அழகான மனைவி வீட்டில் இருக்கும் பொழுது இவன் இப்படி விலை மாதர்களிடம் சென்றால் கட்டாயம் கூறுவார்கள். மூட்டிடும் ஆசைகள் பார்ப்படு, அது மூண்டு எழுகின்ற தீராத ஆசையினால் அந்த ஆசைகளில் ஈடுபட்டு ஆடகம் அது தேட. அதாவது அந்த விலைமகளிர் என்ன கூறுகிறாள்? எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், எனக்கு பொன் வேண்டும் என்று. ஆடகம் என்றால் பொன். அந்த பொன்னை அவள் காலில் இடுவதற்காக இவன் இங்கும் அங்கும் அலைகிறான். ஆடகம் அது தேட, அவளுடைய பொதுமக்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக பொன்னை தேட. பார்க்களம், அதனால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்கிறான்? பார்க்களம் மீதினில் மூர்க்கரையே கவி. பார்க்களம், பார்க்களம் என்றால் என்ன? இந்த உலகம், உலகம் ஒரு களம். அது உலகம். ஏனென்றால் எல்லோரும் நல்லவர்கள் என்று கூற முடியாது. மூர்க்கர்களும் இருக்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள். அந்த மூர்க்க லோபிகளை இவன் என்ன செய்கிறான்? தனது கவிகளில், எனது கவிகளில் பார்க்கடலான் என உழல்வேனோ, அதாவது எனக்கு ஏதாவது வேண்டும், அவர்கள் கொடுக்க வேண்டும், அவர்கள் பொன் கொடுக்க வேண்டும், பொருள் கொடுக்க வேண்டும், அதனால் நான் அவர்களை உயர்த்தி பாடினால்தான் எனக்கு கிடைக்கும் என்று நான் அறிந்து கொண்டேன். ஆனால் அந்த மூர்க்க லோபிகள் இருக்கிறார்களே, அவர்களை நான் பார்க்கடலான் என்று நான் கூறுகிறேன். பார்க்கடலான் என்றால் என்ன? பார்க்கடலில் யார் வசிக்கிறார்? பார்க்கடலில் திருமால். அதனால் நீ திருமால் என்று உயர்ந்த பொருளை கூறி எப்படியாவது அவர்களிடமிருந்து செல்வமும் பணமும் அந்த பொன்னும் வேண்டும் என்று அப்படியே இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவன் அந்த கவிகளில் ஏற்றுகிறான். பார்க்கடலான் என உழல்வேனோ, அப்படி நான் வீணுக்கு திரிவேனோ, வீணாகத்தானே இது இருக்கிறது, அது நிஜம் அல்லவே. அவன் பொய்க்காக, அதாவது தனக்கு பொருள் வேண்டும் என்பதற்காக அவன் திருமால் பார்க்கடலான் என்று கூறுகிறானாம். சாத்திரம் ஆரையும் நீத்த மனோலய, வேதாந்தம், வைசேஷிகம், பாட்டம், பிரபாகரம், பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை போன்ற 6 சாஸ்திரங்கள் இருக்கின்றன. அந்த 6 சாஸ்திரங்களையும் கடந்து என்னுடைய மனம் உன்னுடன் லயித்து உன்னுடன் ஒன்ற வேண்டும். நான் இப்படி யாரையும் அந்த மூர்க்கரை போய் நீதான் திருமால், நீதான் முருகன், நீதான் சிவபெருமான் என்று நான் கூறி என்ன ஆகப் போவது? அப்படி ஒன்றும் நான் ஈட்ட முடியாது. அதனால் 6 சாஸ்திரத்தையும் கடந்த ஒரு பொருளாக நீ இருக்கிறாயே, நான் உன்னுடன் ஒன்ற வேண்டும், நானும் நீ ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். சாத்தியர் மேவிய பதவேளை. அப்படி அதாவது சில முக்கிய சாமர்த்தியசாலிகள், அதாவது அருளாளர்கள் என்ன செய்வார்கள், அந்த 6 சாஸ்திரங்களையும் கடந்து நிற்கிறானே அவனுடன் ஒன்றுவார்களாம். ஒன்றும்படி அவருடைய பதத்தை வேண்டுவார்களாம். அப்படி மேவிய பதவேளை சாமர்த்தியசாலிகள் போற்றும் திருவடிகளை உடைய வேளே. தாத்தரி தாக்கிட சேக்கனும் மாநட. தாத்தரி தாக்கிட என்றால் ஜத்தி, அது அதாவது ஒரு நடனத்துக்குரிய ஜத்தி அது. ஷேக் என்ற தாளத்துடன் ஏற்ப சிறந்த நடனம் செய்யும் தாழ் பரனார் தரு குமரேசா. அந்த தாளை குஞ்சித்த பாதம் என்று கூறுகிறோமே, அந்த தாளை உடைய பரனார் ஆயிற்றே அவன், சிவபெருமான் ஆயிற்றே அந்த நடராஜ பெருமான். நடராஜ பெருமான் தந்த குமரேசா, அதாவது குமரேசனே. வேத்திர ஜாலம் அது ஏற்றிடு வேடுவர். வேத்திர ஜாலம் என்றால் என்ன? அம்பு கூட்டங்கள். அந்த அம்பு கூட்டங்களை அம்புரா துணியில் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் கொலை செய்வார்கள். அந்த அம்பை தூண்டிவிட்டு வில்லிலிருந்து அம்பை புறப்பட விட்டு எதை வேண்டுமானாலும் கொலை செய்வார்கள். பிராணிகள் மட்டுமல்ல, அதாவது அந்த விலங்குகளை மட்டும் அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள், மனிதர்களையும் கொலை செய்வார்கள். அவர் கொலைகாரர்கள். வேத்திர ஜாலம் அது ஏற்றிடு வேடுவர். அவர்கள் அந்த அம்பு கூட்டங்களை எப்பொழுது பார்த்தாலும் எடுத்துக்கொண்டு திரிவார்களாம். திரியும் வேடர்களின் மீக்கு அமுதா மயில் மணவாளா, மிக்க அமுதை போன்ற மயிலை ஒத்த சாயலை உடைய அந்த வள்ளிக்கு மணாளனாக இருப்பவனே. வேத்தமதாம் மறை ஆர்த்திடு சீர், அறியப்படுவதான யாவரும் அறிய வேண்டும் என்று அந்த வேதங்களெல்லாம் முழங்குகின்றதாம். அந்த வேத கோஷம், அந்த ஒலி எங்கும் முழங்கும் அழகிய திருவேட்களம் மேவிய பெருமாளே, திருவேட்கள தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று கூறுகிறார். பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக, பொது மகளிர், மக்களின் அல்ல மகளிர், மகளிரின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தகுதி இல்லாதவர்களை எல்லாம் புகழ்ந்து பணம் ஈட்டி அவர்கள் காலடியில் கொட்டக்கூடாது என்ற அறிவுரையை நமக்கு தெரிவிக்கிறார் அருணகிரிநாதர். அடுத்து மனோலயம். மனோலயம் என்றால் என்ன? அந்த மனம் லயப்பட வேண்டும். யாருடன் லயப்பட வேண்டும்? இறைவனுடன் ஒன்றுபட வேண்டும்.
போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் அருமுகவா சொல்லணாது இந்த ஆனந்தமே என்று கந்தர் அலங்காரத்தில் கூறுவார். அப்படி இவர் கூறுகிறார், சும்மா இரு சொல்லார என்று கூறி அந்த அம்மா பொருளை அவருக்கு அறிவித்தார் அல்லவா. அப்படி சும்மா இருந்தாலே போதும் என்று முருகன் அருணகிரிநாதருக்கு கூறினார். 6 சாஸ்திரங்களை கடந்தால்தான் இறைவனுடன் மனம் ஒன்றுபடும் என்ற நிலை அமையும். அதனால் வேதாந்தம், வைசேஷிகம், பாட்டம், பிரபாகரம், பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை என்று 6 வகையாக இருக்கிறது. வேதாந்தம் என்றால் என்ன? வேதத்தின் அந்தம். வேதத்தின் அந்தம் என்றால் என்ன? வேதத்தின் இறுதி, வேதத்தின் முடிவு, அதுதான் உபநிடதம். வேதங்கள் இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, கர்மகாண்டம், ஞான காண்டம் என்று. இந்த கர்மகாண்டத்தில் என்ன இருக்கிறது? பூஜை, புனஸ்காரம், அதை பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று அதனுடைய நெறிமுறைகள் எல்லாம் விளக்கப்பட்டிருக்கிறது. சடங்குகள், மந்திரங்கள் முதலானவைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஞான காண்டத்தில் தத்துவ தேடல் உள்ளது. வேதாந்தத்தின் இறுதி பகுதியில் இந்த தத்துவ தேடல்கள் அமைந்துள்ளன. வேத அந்தம் என்றால் வேதத்தின் முடிவு என்று பெயர். வைசேஷிகம் என்று இருக்கிறதே, அது கணாதரர் எனப்படும் கானடா அல்லது கணபுஜா என்கிற குரு உருவாக்கிய சாஸ்திரம். ஒன்றிலிருந்து மற்றொன்றை பிரித்து அடையாளம் கண்டு கொள்வதற்கு அதன் சிறப்புத்தன்மையே அடிப்படையாகும். அதனால் அப்படிப்பட்ட சிறப்புத்தன்மையை ஆராய்வதால் இதற்கு வைசேஷிகம். ஒன்றிலிருந்து இன்னொன்றை பிரிக்க வேண்டும். அந்த பிரித்தது இருக்கிறதே அதனுடைய பெருமையை விளக்க வேண்டும். அதன் பெருமையை விளக்க சிறப்புத்தன்மை, எவ்வளவோ சிறப்புத்தன்மைகள் இருக்கும். அந்த சிறப்புத்தன்மையை ஆராய்வதால் இதற்கு வைசேஷிகம் அல்லது வைசேஷிகம், வைசேடிகம் அல்லது வைசேஷிகம் என்ற பெயர் வந்தது. பாட்டம், இதிலிருந்து உங்களுக்கு தெரிகிறது, இது யாவருக்கும் தெரிந்ததுதான். குமாரில பட்டர் என்று ஒருவர் இருந்தார். அவர் பிரச்சாரம் செய்யப்பட்ட பூர்வ மீமாம்சை மதம். அவர் என்ன சொன்னார்? வேதமே தெய்வம் என்று கூறினார். அந்த குமாரில பட்டரை பார்ப்பதற்காகத்தான் ஆதிசங்கரர் வந்தார். ஆனால் அதற்குள் அவர் என்ன செய்தார்? அவருக்கும் அந்த பௌத்தர்களுக்கும் சிறு தகராறு இருந்ததினால் இவர் அந்த பௌத்த மத கொள்கையை பற்றி அறிந்து கொள்வதற்காக இவர் பௌத்த அந்த விகாரத்துக்கே சேர்ந்து விட்டார். ஆனால் அவர் குற்ற உணர்ச்சியினால் என்ன செய்தார்? அவர் உமியை நன்றாக மூட்டி அதில் நெருப்பை மூட்டி அதற்குள் புகுந்து விட்டார். சிறிது சிறிதாக அவர் கருகினார். பிரபகரன் என்பவரால் இந்த வேத வேதாந்த பொருளை ஆராயும் சாஸ்திரம். பூர்வ மீமாம்சை என்பது என்ன? பூஜை புனஸ்காரம் மற்றும் யாகங்கள் செய்யும் போது சிலருக்கு இந்த சில மனிதர்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். இந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காகத்தான் இந்த ஜெய்மினி என்று இருக்கிறார்களே மகரிஷி, ஜெய்மினி என்ற மகரிஷி 16 அத்தியாயங்கள் கொண்ட ஒரு நூலை விளக்கியிருக்கிறார். அதிலிருந்து நாம் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். அதற்கு பூர்வ மீமாம்சை என்று பெயராகும். இதை போல உபனிஷம் போன்ற தத்துவ விஷயங்களை கருத்தூன்றி படிக்கும்போது நமக்கு சில சந்தேகங்கள் எழத்தான் எழும். அதனால் வியாச பகவான் என்ன செய்தார், 4 அத்தியாயங்கள் கொண்ட அந்த சாஸ்திரத்தை சாரீரக மீமாம்சை என்று அவர் ஒரு நூல் எழுதினார். இதை உத்தர மீமாம்சை என்றும் அழைக்கிறார்கள். இந்த சாஸ்திரத்தை தான் ஆதிசங்கர பகவத் பாதாள் போன்ற அத்வைத்திகள் பிரம்மசூத்திரம் என்று அழைக்கிறார்கள். உத்தர மீமாம்சை, உத்தர மீமாம்சைனா மீமாம்சம் என்றால் என்ன? ஆழமாக சிந்திப்பது, ஆராய்வது, விவாதிப்பது என்று பொருள். வேதாந்தம் என்றால் வேதத்தின் முடிவான பகுதி என்று நமக்கு தெரியும். உத்தர மீமாம்சை என்று அழைக்கப்படும் உபநிடதங்கள் வேதாந்த தரிசனம் என்றும் இருக்கிறது. உபநிடதங்கள் இருக்கின்றன. வேதாந்த தரிசனம் என்பதில் தரிசனம் என்ற சொல்லுக்கு பார்த்து அறிதல் என்று பொருள். பார்த்ததை மட்டும் அறிவது அல்ல, பார்த்ததின் உட்பொருளையும் அறிய வேண்டும். பிரம்மசூத்திரம் இதுதான் வேதாந்த தத்துவத்தை விளக்குபவை. வேதங்கள் என்ற வேதம் என்ற மரத்தில் உபநிஷதங்கள் பூத்திருக்கிறதாம். அதை மாலையாக தொடுக்க வேண்டும். அந்த ஞான மாலையே பிரம்மசூத்திரம் என்று ஆதிசங்கரர் சொல்கிறார். நாம் இந்த உலகம், இதற்கு காரணமான மூல பொருளான ஈஸ்வரன் ஆகிய மூன்று தத்துவங்களை பற்றி இந்த பிரம்மசூத்திரம் விவாதிக்கிறது. பிரம்மசூத்திரம் என்பது கைக்குள் அகப்படுத்தப்பட்ட, கைக்குள் வைத்து கொண்டிருக்கிற கடல் என்று கூறலாம். உலக உயிர்கள் அனைத்தும் பிரம்மத்துடன் தொடர்புடையவை. அந்த தொடர்பை அறிய, பிரம்மத்தை அறிய ஆத்ம ஞானம், பிரம்ம சிந்தனை, பிரம்ம தியானம் இவை யாவும் தேவை என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். இந்த பிரம்மத்தில் தோற்றம், மனித பிறவி, இறப்பு, அதாவது மரணம், வீடு பேறு ஆகியவைகளெல்லாம் விவரிக்கப்படுகிறது. 100க்கும் மேலான உபநிடதங்கள் இருக்கிறது.
மாத்திரையாகிலும் நாத்தவராளுடன் வாழ்க்கையை நீடென மதியாமல் மாக்களையாரையும் ஏற்றிடு சீலிகள் மா பரிவே எய்தி அனுபோக பாத்திரமீதென மூட்டிடும் ஆசைகள் பார்ப்படு ஆடகம் அது தேட பார்க்களமீதினில் மூர்க்கரையே கவி பார்க்கடலானென உழல்வேனோ. சாத்திரம் ஆரையும் நீத்த மனோலய சாத்தியர் மேவிய பதவேளே தத்தரி தாக்கிட்ட ஜேகனுமா நடத்தாள் பரனார்தரு குமரேசா. வேத்திர சாலமது ஏற்றிடு வேடுவார் மிக்க முதாமையில் மணவாளாம். வேத்தமதா மறையார் திடுசி திருவேட்களமேவிய பெருமாளே. பார்க்களமீதினில் மூர்க்கரையே கவி பார்க்கடலானென உழல்வேனோ திருவேட்களம் மேவிய பெருமாளே.
திருவேட்களம் மேவிய பெருமாளை பற்றி இந்த பாடலில் நாம் கண்டறிந்தோம். அதனால் இந்த 6 நிலைகளை தாண்டி தான் இறைவன் இருக்கிறான். அவருடன் நாம் மனம் ஒன்ற வேண்டும், மனோலயத்தில் ஈடுபட வேண்டும் என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். ஒவ்வொரு திருப்புகழையும் நாம் படித்து அதில் இருக்கும் பொருளை உணர்ந்து அதை உரையை கேட்டு நாம் மனத்தில் இருத்தினாலே நாம் முருகனுடன் ஒன்றிவிடலாம். நன்றி, வணக்கம்.